அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வைகாசி மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது வந்து எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை வந்து இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் இரண்டாம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய பத்தாம் நாள், அதாவது இருபத்தி நாலு அஞ்சு சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் நாலு அஞ்சில் ஆரம்பித்து இந்த இருபத்தெட்டு அஞ்சில் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம் இத்தியாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக நாலு ஆறு அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு பத்து மணியிலிருந்து பத்தே முக்கால் வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷ நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் ஆயிரம் ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது ஆறாம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து ஆறு ஆறுலேருந்து ஆரம்பித்து ஆறு ஏழு வரைக்கும், அதாவது ஆணி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து ஆறில் வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் ரெண்டு சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய இரண்டாம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதிச அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி ரெண்டு சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கி பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு. ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது, கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் பதினெட்டு அஞ்சு பதினாலு அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னா சொன்னாங்க இல்லையா? நான் சனி பயிற்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அது அப்படி சனி பயிற்சியார் தான் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பயிற்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு. பட் இந்த மாசத்துல தான் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, கும்ப லக்னக்காரர்களே, இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம். எல்லா காரியங்களும் எல்லா வயதினருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா காரியங்களும் சரியான முறையிலே நடக்கக்கூடிய விஷயம். சரியான முறையிலே இந்த மாதத்துல எல்லாம் நல்லதாக நடக்கும். அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் நடக்கலை, நான் ஏன் பிறந்தேன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது என்னென்னா, உங்களுடைய சொந்த jathagam, நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம், கடவுள் கொடுத்து அனுப்பிச்சின கொடுத்து அனுப்பிய புண்ணிய பலன்கள், இதை வச்சுத்தான் இந்த ராசிக்கு அதிகமாகவே பேசும். கும்பராசி, கும்பம்னா குடம், அந்த குடத்துக்குள்ளே போட்டு எடுத்துட்டு வர்றது தான். அது உள்ளே இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்பப்போ அப்பப்போ அது வெளியில் வந்து உங்களுக்கு அதனுடைய வேலைகளை செஞ்சுட்டு திரும்ப உள்ளே போயிடும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடந்திருக்கு, ஜென்ம ராகுவாக இருக்குது, ஏழாம் இடத்துல கேது இருக்குது. இது எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதத்தில் நல்லது பண்ணும். மீதி பலனை ராகு கேது பயிற்சி பலனில் கேட்டுங்க, குரு பயிற்சி பலனில் கேட்டுங்க. எப்போவுமே நாளுக்கு அதிபதி சுய கௌரவத்துக்கும் சுய வருமானத்தை பெருக்குவதற்கும் எப்படி என்ன தொழில் பண்ணாலும், ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன் ஆனால் வருமானம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது, என்னால் சமாளிக்க முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சுய வருமானம் பெருகுவதற்கும் இந்த நாளுக்குடையவன் ஒம்போதுல வரும்போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிடும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், எல்லாமே பண்ணும். ஆனால் இப்போ அதுக்கு நேரம் இல்லை. இந்த மாதம் அதெல்லாம் கிடையாது. அது வரக்கூடிய காலங்களில் இருக்குது. அதை எப்போ வருதோ அப்போ நான் அந்த மாதத்தில் சொல்கிறேன். ஆனால் மன அமைதி, குடும்ப கௌரவம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்களா வாலண்டியராக போய் எல்லா ராசிக்கும் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. இதை முதல்ல புரிஞ்சுங்க சார். யாராக இருந்தாலும் நல்லதுன்னு எடுத்தால் அஞ்சில் இருக்கக்கூடிய குருவை வச்சு பலன் சொல்லலாம், நிரந்தர பலன். கெட்டதுன்னு எடுத்தால் ஜென்ம ராகுவை வச்சும் ஏழாம் இடத்துல இருக்கிற கேதுவை வச்சும் சொல்லலாம். ஏன்னா நமக்கு வாழ்க்கையில தேவை என்ன? குழந்தைகள்லாம் விட்டுருங்க, சின்ன பசங்கள்லாம் விட்டுருங்க. இருபத்தஞ்சு திருமணம் ஆகாதவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆன்மீகத்தை பற்றி கவலை இல்லை, ஜாதகத்தை பற்றி ஜோசியத்தை பற்றி கவலை இல்லை. இதை கரெக்டாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது குடும்ப பாரம்பரியம் அந்த ட்ரெடிஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் அது சின்ன வயசுலேருந்தே அதை பற்றி புரிதல் இருக்கும். இல்லைன்னா முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆன உடனேயும் ஏதோ ஒரு சிக்கல் வரும்போது நம்ம ஜாதகத்தை பார்க்கலாம், கோவிலுக்கு போகலாம், சாமியை கும்பிடலாம். இப்போ உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவார்னா விநாயகர் தான் ஹெல்ப் பண்ணுவார். அதே போல் திருப்பதி வெங்கடாஜலபதி ஹெல்ப் பண்ணுவார். தசாவதார மூர்த்தி பத்து அவதாரங்களும் உங்களுக்கு உதவி பண்ணும். அப்போது அவங்க தான் அதை வந்து எதிர்பார்க்குறாங்க. முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் அப்பாவும் பையனும் ஒரே நட்சத்திரம், அம்மாவும் பையனும் ஒரே நட்சத்திரம், அண்ணன் தம்பிக்கு ஒரே நட்சத்திரம், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அது கோயின்ஸ்டடாக நடக்கும். இது எதிர்பாராத நடக்கிறது. அது ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு நல்ல நேரம்னா ஒருத்தருக்கு கெட்ட நேரமாக வர்றது தான் வேறு வேறு ராசி வேறு வேறு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவுக்கு என்ன நடக்கிறதோ அது பையனுக்கு நடக்கும். என்ன நடக்கா என்னன்னா அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். அப்பாவுக்கு திடீர்னு ஒரு ஐம்பது வயசு அப்பா வண்டியில் போகிறாரு, திடீர்னு ஸ்கிட்டாகி கீழே விழுந்துடுறாரு, வழுக்கி விட்டு விழுந்துடுறாரு, வண்டி சறுக்கி கீழே விழுந்துடுறாரு. அது பையனுக்கு நடக்குமானா கிடையாது. பையனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அவர் போய் வேலை செய்கிற இடத்துல சரியாக வேலை செய்யாமல் அங்கே வந்து வேலையில் வழுக்குவார். இது ரெண்டு நட்சத்திரமும் ஒரே வீட்டில் இருந்தால் இது உண்டு. பெரியவர்கள்ட்ட மதிப்பு மரியாதை கண்டிப்பாக தேவை. இந்த ராசியில் இந்த நேரத்தில் ரொம்ப திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஒரு குழந்தை இருப்பவர்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கும். ஒரு தாரம் டைவர்ஸ் ஆச்சு, ஏதோ ஒரு பிரச்சனையில் மனைவியை பிரிந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஏற்கனவே பட்ட கஷ்டத்தை வச்சு அடுத்து வரக்கூடிய திருமணத்தில் அதை சரி பண்ணிக்கணும். அப்போ என்னென்னலாம் பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாம் இதில் வராத மாதிரி சரி பண்ணிக்கணும். இப்போது இந்த மாதத்தில் அரசாங்க கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களுக்கு காரியம் ஜெயிக்கும், பண வரவு திருப்தியாக இருக்கும், தொழில் ரீதியாக நல்ல வருமானம் உண்டு. சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேடி போய் கட்டப்பட்டு வாய்ப்பை கேட்குறவங்களுக்கு கொடுப்பாங்க. அது டைரக்டராக இருந்தாலும் சரி, நடிப்பாக இருந்தாலும் சரி, கவிதை கட்டுரை எழுதுகிறவங்களாக இருந்தாலும், கதை கவிதை கதை எழுதுகிறவங்களாக இருந்தாலும் சரி, மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க இடம் மாறுதல் உண்டு. அதிக சம்பளத்துக்கு வேறு இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப நாளாக விசா கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்கும். போயே தீருவேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக வைக்கும், உடனே கிடைக்காது. கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும், எப்போவுமே அப்படித்தான். அதனால் அதை வச்சுங்க. உங்களை நீங்களே முதல்ல உங்கள் பேரில் முதல்ல நீங்கள் நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு எல்லாம் உங்களை பாராட்டுவாங்க, உங்களை கொண்டாடுவாங்க, எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஐம்பது வயதுக்கு கிட்ட இருக்கிறவங்க, ஐம்பது வயதுக்குள்ளே, அதாவது நாற்பதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு அப்பாவினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் கண்டிப்பாக தேவை. ஒரு எழுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அப்பா அம்மா இருந்தால் அவங்க இந்த ராசிக்காரருடைய அப்பா அம்மா நான் சொல்கிறேன், இருந்தால் ஒரே இடத்துல இல்லாமல் கொஞ்சம் மனநிலை மாற்றத்துக்காக வேற எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல இடம் மாறுதல் வச்சு அவங்கள பாதுகாக்கிறது நல்லது. யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இதுவரை இழுவையில் இருந்தது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.